கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற 276 தலங்களையும் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். இல்லை, பயணித்து கொண்டு வருகின்றேன்னே சொல்லலாம். நாம் அனைவரும் மானசீகமாக இந்த ஆலயத்திற்கு சென்று இறைவனை இந்த பதிவின் மூலமாக வணங்குகின்றோம். ஒரு நாள் இறைவன் உள்ளம் இறங்கி நம்மை அந்த தலத்திற்கும் கண்டிப்பாக அழைத்துச் செல்வார். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் தலம் 23வது தலம். மயிலாடுதுறைக்கு அருகே குத்தாலம் அப்படின்ற ஒரு தலம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. அந்த குத்தாலத்திலிருந்து 1.5 கிலோமீட்டர் பயணிச்சா திருவேள்விக்குடி அப்படின்ற இந்த தலத்திற்கு நாம் வரலாம். ஏன் வேள்விக்குடி, அப்படி என்ன விசேஷம்? ஒவ்வொன்றாக காணலாம். இந்த ஆலயத்து இறைவனுக்கு மணவாள ஈஸ்வரர் என்று பெயர். மனம் அப்படின்னாலே புரிஞ்சிருக்கும் எந்த வரத்தை இந்த இறைவன் அருளுவார் என்று. அம்பிகை இந்த தலத்தில் இறைவனை வணங்குகின்றாள். இந்த கலியுகத்தில் தற்காலத்தில், அதாவது ஒரு ஒரு காலத்துல ஒரு விதமான பிரச்சனைகள் வரும். அந்தந்த பிரச்சனைக்கு இறைவனே ஒரு தீர்வளிப்பான். தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி நினைப்பவர்கள் திருமணஞ்சேரின்ற ஒரு அற்புத தலத்திற்கு செல்வார்கள் சைவர்கள். வைணவர்கள் பார்த்தீர்கள் என்றால் சென்னைக்கு அருகே கோவளத்தில் இருக்கும் நித்திய கல்யாண பெருமாள் திருவிடந்தைன்ற தலத்திற்கு செல்வார்கள். இப்படி சிவ விஷ்ணு ஆலயங்கள் திருமணத்திற்கு என்றே பிரத்யேகமாக இருக்கிறது. அதுபோல திருமண வரம் வேண்டி காத்து கொண்டிருப்பவர்கள் வரவேண்டிய தலம் இதுதான். கல்யாண சுந்தரராக இறைவன் இருக்கின்றார். சரி, அப்ப அம்பிகைக்கு பெயர் சுகந்த பரிமள நாயகி என்ற ஒரு அழகான நாமத்தோடு அம்பிகையானவள் இங்கே இருக்கின்றாள். தீர்த்தத்திற்கு பெயர் மங்கள தீர்த்தம். சரி, அப்படி என்ன விசேஷம்? ஏன் இந்த ஆலயத்திற்கு வேள்விக்குடி என்ற ஊரும் இந்த ஆலயத்தில் இறைவனுக்கு கல்யாண சுந்தரேஸ்வரர் என்ற நாமம் எல்லாம் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பிகை பரத மகரிஷிக்கு மகளாக பிறந்து குத்தாலம் என்ற ஊரில், இதுலேருந்து ஒரு 1.5-2 கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய ஊரில் அவதரிக்கின்றாள். அப்படி அவதரித்து இறைவனை கரம் பிடிப்பதற்காக 16 திங்கட்கிழமை சோமவாரங்களில் இறைவனுக்கு என அவரை மண்ணால் லிங்க வடிவில் பிடித்து அமைத்து சிவபூஜை செய்கின்றாள்.
17வது வாரம் இறைவன் அம்பிகை முன் தோன்றி அவளை கரம் பற்றுகின்றார். சரி, அப்படி கரம் பற்றும் பொழுது பிரம்மதேவரே வேதியராக இருக்கின்றார். அப்படி வேதியராக இருக்கக்கூடிய பிரம்மன் வேள்விகள் நடத்துறார். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா திருமண காலத்தில் வேள்விகள் குட்டியா யாகம்லாம் பண்ணுவாங்க. ஆனா முன்னொரு காலத்தில் ஒரு வைபவமாவே பண்ணுவாங்க. சிவபார்வதி திருமணம்னா எந்த அளவு விமரிசையா நடந்திருக்கும். அவர்களுடைய இந்த திருமணத்திற்கு பிரம்மனானவன் பல வகையான யாகங்களும் வேள்விகளும் செய்த இடம் என்பதால் இந்த ஊருக்கு வேள்விக்குடின்னு பேர். அப்படி யாக பூமியாக இருக்கும் இந்த திருக்கோயிலுக்கு நாம் வந்தோம் என்றால் திருமண தடை நீங்கும். இன்னைக்கும் பௌர்ணமி அன்று திருமண வரம் கைகூடுவதற்கான பக்தர்களுக்கு அருள் கொடுப்பதற்காக அங்கே யாகங்கள் நடக்கின்றன பௌர்ணமி அன்று. அதனால யாரெல்லாம் இந்த வரத்திற்காக இருக்கின்றீர்களோ இந்த யாகத்தில் கலந்து வேண்டி அவர்களுக்கு திருமண வைபவம் கைகூடிய பிறகு தம்பதி சமேதராக இந்த கோயிலுக்கு வந்து அவர்கள் இறைவனுக்கு ஒரு அர்ச்சனை செஞ்சா போதும். ரொம்ப பரிகாரங்கள் நிறைய விஷயங்கள் பிரயத்தனப்படணும்லாம் கிடையாது. ரொம்ப எளிமையான கருணையான தெய்வம் அம்பிகை. இறைவன் தனக்காக 17வது வாரம் வந்துட்டாருன்றதுனால இந்த ஆலயத்து இறைவி அப்படியே புன்முறுவல். ஏன்னா முதல் வாரம் லிங்க திருமேனியில சோமவாரத்துக்கு அவ சிவபூஜை செய்யும் பொழுது சுவாமி வருவாரா, எப்ப அவரோட சேரப்போறேன் அப்படின்னு சக்தி அப்படியே ஏக்கத்தோட ஆரம்பிச்சாலாம். ஆனா யாகம் அந்த அளவு வந்து வேள்விகள்லாம் நடந்து இறைவன் எனக்காக வந்து கல்யாணம் ஆக போதே அப்படின்ற ஒரு தருவாயில் அம்பிகை அவ்வளவு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அற்புத இறைவியின் மூர்த்தம் இருக்கக்கூடிய ஆலயம். அதனால இந்த ஆலயத்து இறைவியின் அழகை சொல்லி மாளாது. சுந்தரரும் சம்பந்தரும் எழுந்தருளி பதிகங்கள் பாடியிருக்கும் நம்முடைய இந்த சிவ வழிபாட்டு தலம். சுந்தரர் இந்த ஆலயத்து தீர்த்தத்தில் நீராடி தன்னுடைய நோயிலிருந்து நீங்க பெற்றார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்து அருளாளர்கள் ஊர் ஊராக செல்வார்கள். சில இடங்களில் சில உபாதைகள் ஏற்படும். அவர்களுக்கான பெரிய மருத்துவர், பெரிய மருந்து எந்த இடத்து சிவாலயத்திற்கு செல்கிறார்களோ அந்த இறைவன் மருத்துவர், அந்த ஆலயத்து தீர்த்தம் தான் அவர்களுக்கான மருத்துவம். அப்படி சுந்தரரும் நீராடி தன்னுடைய உடம்பில் இருந்த பிணியை நீக்கி கொண்ட ஒரு தலம் என்றால் அது இந்த அற்புத தலம்தான். அதனால அருள்மிகு இந்த வேள்விக்குடி என்ற ஆலயத்திற்கு வந்தீர்கள் என்றால் இறைவனை கல்யாண சுந்தரேஸ்வரராக மனக்கோலத்தில், மனத்திற்கு ஆயத்தமாகும் கோலத்தில் இவரையும் அம்பிகை பரிமள சுகந்த நாயகியை மிகவும் அழகான கோலத்திலும் தரிசிக்கும் பேறு நமக்கு உண்டு. இந்த ஆலயத்து இறைவனும் இறைவியும் திருமண வரத்தை நமக்கு கண்டிப்பாக அருளுவார்கள். இப்பத்திற்கு ரொம்ப ரொம்ப தேவையான கோயில் என்றால் அது திருவேள்விக்குடி. மேன்மைக்கோள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.